நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரிய பெரிய அளவுல பொருளாதாரத்தை உயர்த்தணும், பெரிய ஒரு கோடீஸ்வரர்கள் ஆகணும் அப்படின்னா தொடர்ந்து சில வழிபாடுகளை நம்ம பண்ணிட்டே இருக்கணும். அந்த வகையில இன்னைக்கு சொல்லக்கூடிய வழிபாடு, திங்கட்கிழமை தோறும் சுக்கிரஹோரையில, திங்கட்கிழமை சுக்கிரஹோரையில இருபது நெய் தீபங்கள் ஏற்றி தொடர்ந்து இருபது வாரங்கள், இருபது வாரம் இருபது நெய் தீபம் திங்கட்கிழமை தோறும் சுக்கிரஹோரையில தொடர்ந்து ஏத்தணும். வீட்லயும் ஏத்தலாம், கோவில்லையும் ஏத்தலாம். உங்களை அங்க வந்து விளக்கேத்துறது வந்து அந்த நேரத்துல உங்களோட மனதை ஒருமனதை ஒருமனப்படுத்தி உங்களோட விண்ணப்பத்தை அங்க வைக்கணும். இது ஒரு விஷயத்த பண்ணாலும் அது போலவே வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் இது போல இருபது வாரங்கள் ராகுகால நேரத்துல இருபது வாரம் இருபது விளக்குகள் ஏற்றலாம். இதுவும் ஒரு மாற்றத்தை நிச்சயமா, வேற ஏதாவது சண்டை சச்சரவுகள், மனசு உறவுகளுக்குள்ள பிரச்சனை, நிலம் விற்காம இருக்கு, இந்த மாதிரி எது இருந்தாலுமே அந்த இடத்துல இந்த போல வழிபாடும் பண்ணலாம். பிளஸ் வந்து அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தண்ணியில நெல்லிக்காயும் பெரிய நெல்லிக்காயை கட் பண்ணி போட்டு அதுல ஏலக்காய் போட்டு காலையிலேயே ஊற வச்சுட்டு அன்னைக்கு முழுசும் இந்த தண்ணி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குடிங்க. இன்டேக் உள்ள குடிக்கணும். குடிக்கிறது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உங்களோட சக்ராஸ் வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ற அளவுக்கு தயாராயிரும் இது மாதிரி பண்ணும் பொழுதும். அது போலவே வெள்ளிக்கிழமை தோறும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டுக்குங்க. அதை போலவே பன்னீர் ரோஸை வந்து த உதுத்து போட்டு பன்னீர் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியில உங்களோட முகத்தை கழுவுங்க. முகம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் ஜாதகத்துல. அப்ப இது போல முகத்தை கழுவும் பொழுதும் நம்மளோட ஆறா வந்து கிளென்சிங் ஆயிட்டு நல்ல ஒரு, நம்ம ஏற்கனவே வீட்டெல்லாம் தயார் பண்ணிட்டோம், நல்ல சக்திகள் உருவாயிடுச்சு, அந்த சக்தியை நாம ஈர்க்கணும் இல்லைங்களா? அதுக்குதான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். பண்ணி பாருங்க, நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.